இந்த பஞ்சாலைகள் தமிழ்நாடு முழுவதும் இன்று பரவி கிடக்கிறது. ஒரு காலத்திலே கோவையிலே தான் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று சொல்லப்பட்ட கோவையில் இந்த காற்றும் சீதோஷ நிலையும் ஈரப்பத காற்றுக்கு இங்கேதான் நூல் தரமாக உருவாகும் என்று கோவையிலே மட்டும்தான் பஞ்சாலைகள் நிரம்பியிருந்தது ஒரு காலத்திலே. ஆனால் இன்று செயற்கையாக சீதோஷ நிலையை கட்டுக்குள் கொண்டு வந்து நீலகிரி மாவட்டத்தை தவிர அனைத்து மாவட்டங்களிலும் தமிழ்நாட்டில் பஞ்சாலைகள் பெருகி இருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் இந்தியாவிலேயே மொத்த நூல் உற்பத்தியில் நாற்பத்தி ஐந்து விழுக்காடு நூல் தமிழ்நாட்டில் மட்டும் தயாரிக்கப்படுகிறது. ஆனால் துரதிருஷ்டவசமாக சில ஆண்டுகளாக ஒரு இரண்டு மாதம் தொழில் நன்றாக இருக்கிறது என்று கண்ணுக்கு தெரியும். வருடம் முழுவதும் பாதி இயந்திரங்களை ஓட்டுவது, தற்போது மூன்றில் ஒரு பங்கு இயந்திரங்களைத்தான் அனைத்து பஞ்சாலையும் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு காலத்தில் தொழிலாளருடைய சம்பளம், போராட்டம், போனஸ் என்கிற வேடிக்கை கோவையிலே நடைபெறுகிற போது போனஸ் கொடுத்தால் மட்டுமே ஜவுளி கடையில் கூட்டமாக கோவை ஒப்பணக்கார வீதியிலே நிறைந்து நிற்கிற காலம் ஒன்று இருந்தது. ஆனால் இன்று நேர் மாறாக மாறியிருக்கிறது. கொங்கு மண்டலம் என்று சொல்லக்கூடிய karur வரையிலும் இரண்டு லட்சம் விசைத்தறிகள் ஏனோதானா என்று ஓடிக்கொண்டும் முடங்கி கிடக்கிறது. பல விசைத்தறிகள் காயிலாங்கடைக்கு இயந்திரங்களை விட்டுவிட்டார்கள். ஜவுளி தொழில் இணைப்பாக இருக்கக்கூடிய உள்நாட்டு வெளிநாட்டு ஏற்றுமதி கொண்ட பனியன் தொழிலும் இந்த ஓராண்டு காலமாக ஏனோ ஸ்தம்பித்து நிற்கிறது. எனவே இதையெல்லாம் சரி செய்வதற்கு ஒரு எக்ஸ்பர்ட் கமிட்டி, நிபுணர் குழுவை போட்டு மத்திய அரசாங்கம் என்ன காரணம் ஜவுளி தொழில் தேங்குவதற்கு, இந்தியாவிலே விவசாயத்திற்கு அடுத்தபடியாக பெருந்தொழில் என்று சொல்லக்கூடிய ஜவுளி தொழில் ஏன் தேங்கி கிடக்கிறது என்பதை ஆய்வு செய்ய வேண்டும். அதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். அரசு ஊக்கப்படுத்த வேண்டும், ஏற்றுமதிகளை ஊக்கப்படுத்த வேண்டும் என்றுதான் கடந்த இருபத்தி நான்காம் தேதி சங்கத்துடைய எண்பத்தி ஏழாவது ஆண்டு மாநாட்டிலே தீர்மானமிட்டு நாம் வலியுறுத்தி இருக்கிறோம். எனவே மத்திய மாநில அரசாங்கங்கள் ரா மெட்டீரியல் என்று சொல்லக்கூடிய காட்டன் பருத்தியை விளைவிப்பது விளைவிப்பதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். ஒரு காலத்தில் தமிழ்நாட்டிலே கருமண் காடு, கரிசல் மண் காடு என்று சொல்வார்கள். மானாவாரி மழை பெய்தால் போதும், அதிலே பருத்தி நடுவார்கள். சின்ன பருத்தி என்று நாட்டு மொழியிலே சொல்வார்கள். அவ்வளவு பருத்தி விளைந்த தமிழ்நாட்டிலே இன்று பருத்தி விளைச்சல் குறைவு. வருடம் ஒன்றுக்கு ஐம்பத்தி ஐந்து லட்சம் பேர் தமிழ்நாட்டிற்கு மட்டும் நூல் உற்பத்திக்கு தேவை. ஆனால் வெறும் ஐந்து லட்சம் பேல் மட்டுமே தமிழ்நாட்டில் விளைகிறது. பாக்கி ஐம்பத்தி ஐம்பது லட்சம் பேர்கள் வட மாநிலங்களிலிருந்து வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யக்கூடிய சூழல் உருவாகி இருக்கிறது. எனவே மத்திய மாநில அரசாங்கம் தயவு கூர்ந்து கவனிக்க வேண்டும். தொழிலாளிகளை வாழ வைக்கக்கூடிய இந்த நாட்டில் உள்ள சட்டங்கள் அவர்களை வாழ வைக்க வேண்டும். அரசாங்கமே ஆலையை எடுத்து நடத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம்.
அன்று முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்கள் தமிழ்நாடு panjalai கழகம் என்கிற ஒரு கழகத்தை அமைத்து தமிழ்நாட்டிலே பதினைந்து ஆலைகளை அந்த கார்பரேஷன் எடுக்க நடத்த செய்தார்கள். நாடு முழுவதும் நூற்றி இருபத்தி மூன்று ஆலைகள், ஒவ்வொரு ஆலைகளிலும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள், லட்சத்திற்கும் மேற்பட்ட இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பாதிக்கப்படுகிற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் இந்திரா காந்தி பிரதமராக இருந்தபோது நேஷனல் டெக்ஸ்டைல்ஸ் கார்பரேஷன், அதுதான் இன்று என்டிசி என்று சுருக்கமாக சொல்லுகிறோம், அந்த தேசிய panjalai கழகத்தை ஆரம்பித்து தமிழ்நாட்டில் அந்த பதினைந்து கார்பரேஷன் ஆலைகளையும் எடுத்துக்கொண்டு நூற்றி இருபத்தி மூன்று ஆலைகளையும் நேஷனல் டெக்ஸ்டைல்ஸ் கார்பரேஷன் ஆலைகளாக டேக் ஓவர் செய்தார்கள். அதனுடைய நோக்கம் தொழிலாளிக்கு வேலை கொடுப்பது, மலிவான விலையில் துணியை வெளியிலே விற்பது என்பதுதான் அதனுடைய நோக்கம். ஆனால் ஐம்பது ஆண்டு காலம் வரலாறு படைத்தது. தனியார் பஞ்சாலைகளுக்கு போட்டி போட்டு முப்பத்தி ஐந்து சதம் போனஸ் கொடுத்தார்கள். ஆனால் சில ஆண்டுகளாக, பல ஆண்டுகளாக அங்கேயும் மிஸ்மேனேஜ்மெண்ட் ஏற்பட்டு வெறும் நூறு ஆலைகளை மூடிவிட்டு இருபத்தி மூன்று ஆலைகள் மட்டும் ஓடிக்கொண்டிருந்தது. ரெண்டாயிரம் ஆண்டு இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரம் ஆண்டில் கோவிட் கொரோனா பெருந்தொற்று வந்தபோது எந்த தொழிலும் இயங்கவில்லை, யாரும் வீதிக்கு வரவில்லை, அத்தனை ஆலைகளும் முடக்கப்பட்டது. ஆனால் பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபதிலிருந்து விதிவிலக்கு அளிக்கப்பட்டு, ஊரடங்கு விதிவிலக்கு அளிக்கப்பட்டு தொழிற்சாலைகளை இயங்கிக் கொள்ளலாம் என மத்திய மாநில அரசாங்கம் அறிவித்த போது என்டிசி பஞ்சாலைகள் மட்டும் இயக்கப்படவில்லை. அன்றிருந்து இன்று வரை தனியார் பஞ்சாலைகள்லாம் இயங்கியது. ஆனால் இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபது வரை ஒன்றரை மாத காலம் முழு சம்பளத்தை மத்திய அரசாங்கம் அறிவிக்கைப்படி அளித்து விட்டார்கள். பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபது பாதி சம்பளம் மட்டுமே வழங்கினார்கள். நாங்கள் ஆலையை உடனடியாக இயக்கி வேலை கொடுக்க வேண்டும், அதுவரையிலும் முழு சம்பளம் கொடுத்து விட வேண்டும். முழு சம்பளம் கொடுக்கவில்லை என்றால் இபிஎஃப் பென்ஷன் பாதிக்கும். தொழிலாளர் ஓய்வு பெறுகிற போது ஐந்து ஆண்டுகள் அறுபது மாத சம்பளத்தை ஆவரேஜ் சராசரியாக எடுத்து ஒரு மாத சம்பளத்தை கண்டுபிடிப்பார்கள். இன்டு அவருடைய சர்வீஸ் வகுத்தல் எழுபது என்கிற இபிஎஃப் காரணி வரக்கூடிய பென்ஷன் என்பது பாதி சம்பளத்தில் கணக்கிட்டால் மிகச் சொற்பமாக போய்விடும் என்று சொல்லி நாங்கள் பல முறை டெல்லிக்கு சென்று உத்தியோக் பவனில் ஜவுளித்துறை செயலாளர், ஜவுளித்துறை தனிச் செயலாளர், சிஎம்டி என்று சொல்லக்கூடிய chairman cum managing director N T C அவர்களையும் சந்தித்து வலியுறுத்தினோம். மூன்று முறை மத்திய ஜவுளித்துறை அமைச்சர் மாண்புமிகு பியூஷ் கோயல் அவர்களையும் சந்தித்து வலியுறுத்தினோம். கருப்பு கொடி போராட்டம் உட்பட தொடர்ச்சியான போராட்டங்களை, கஞ்சி காய்ச்சும் போராட்டம் உட்பட ஜனநாயக முறையில் நாங்கள் போராடினோம். அதற்கு வெற்றி கிடைத்திருக்கிறது. தற்போது கடந்த பதினான்காம் தேதி மும்பையிலே மாண்புமிகு பியூஷ் கோயல் அவர்கள் எல்லோருக்கும் முழுச்சம்பளம் கொடுப்பது என்று சொல்லி துவக்கி வைத்து நூற்றி இருபத்தி மூன்று ஆலைகள் இல்லை, ஓடு கடைசியாக ஓடிய இந்த இருபத்தி மூன்று ஆலைகள், முடக்கப்பட்ட இருபத்தி மூன்று ஆலைகளிலும் தொழிலாளர்கள் கணக்கெடுத்து இன்று கையெழுத்து பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வாரத்திலே அனைத்து தொழிலாளர்களுக்கும் முழுச்சம்பளம் கிடைத்துவிடும். அது நன்றிக்குரியது. மத்திய அரசாங்கத்தை பொறுத்தவரையிலும் என்டிசி ஆலைகள் என்பது மார்க்கெட் நிறைய இருக்கிறது. இராணுவம், துணை இராணுவம், எல்லை பாதுகாப்பு படை, ரயில்வே யூனிஃபார்ம், மாநில காவல்துறை யூனிஃபார்முக்கெல்லாம் துணி தயாரித்து வழங்கப்பட்ட நிறுவனம் தான் என்டிசி நிறுவனம். எனவே மார்க்கெட் என்பது தேட வேண்டிய தேட வேண்டியதில்லை. பழைய இயந்திரங்களை மாற்றி நவீனப்படுத்தி மாற்றுவதற்கு அரசாங்கம் பட்ஜெட்டிலிருந்து நிதி ஒதுக்க வேண்டியதில்லை. என்டிசியில் மட்டும் இன்று நூற்றி இருபத்தி மூன்று ஆலைகளில் ஏற்கனவே பல ஆண்டுகளாக மூடி கிடந்த ஆலைகள் வெறும் நிலப்பரப்பாக முக்கிய art of city Mumbai, art of city Coimbatore, art of city மத்திய பிரதேசம், குஜராத், மேற்கு வங்கம் போன்ற இடங்களில் இருக்கிறது. அந்த நிலங்களை விற்றாலே என்டிசியினுடைய வளர்ச்சிக்கு முதலீடு பண்ணுவதற்கு பெரும் உதவியாக இருக்கும். திருப்பி ரிட்டர்ன் எடுத்து விடலாம். எனவே என்டிசியினுடைய வரவுகள் எதுவாக இருந்தாலும் என்டிசியினுடைய வளர்ச்சிக்காக மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு சட்டம் அமெண்ட்மெண்ட் சட்டம் பதினொன்று ஏவின் படி தெளிவாக சொல்கிறது. எனவே என்டிசியை மீண்டும் சிறத்தன்மையோடு ஓட்ட வேண்டும். ஐம்பது ஆண்டு காலம் வரலாறு படைத்த என்டிசியை தயவு செய்து மத்திய அரசாங்கம் மூடிவிடக்கூடாது என்பதிலே தொழிற்சங்கங்கள் அன்போடும் பாசத்தோடும் வலியுறுத்தி மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறோம்.